ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மந்தக்காரி கீரையில் மந்தக்காளி கீரையில் கொஞ்சமாக மட்டன் மட்டன் கீமா போட்டு சைட் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன். சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கட்டு கீரை வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிக்கணும் அது. இப்போ குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு கீமாவை போட்டேன். கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் பண்ணுறது இது. சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீமா போட்டுருங்க கழுவி. அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதெல்லாம் போட்டு நல்லா தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடணும். அது பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். கரண்ட் வேறு போயிடுச்சு நடுவில். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ தண்ணி போட்டுக்கலாம். அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் இது வேகட்டும். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரச சாதத்துக்கு, பருப்புக்கு, எந்த குழம்புக்கும் ரொம்ப சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் லவங்கப்பட்டை ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ரெண்டு லவங்கம் இடித்து பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் அதில் போகிறதுக்கு மறந்துட்டேன். வீடியோ பிடிச்ச பின்னாடி அப்புறமா போட்டேன். பாருங்கள், இப்போ கீரை போட்டுக்கலாம். கீரை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மூணு தக்காளி, அப்புறம் ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும் தேங்காய் பேஸ்ட்டு. அது எதுக்குன்னா ரொம்ப கொஞ்சம் அந்த கீரை கொஞ்சம் கசப்பாக இருக்கும். எல்லா கீரையிலையும் நாங்கள் போடுவோம் அந்த மாதிரி. ஏன்னா ரொம்ப திக்காக ரொம்ப கிரேவி மாதிரி வரும் தேங்காய் போட்டால், அதனால தான் போடுறது. இல்லைன்னா வெறும் தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். பாருங்கள், இப்போ மூடி வச்சிடலாம். மூணு விசில் வரட்டும். பாருங்கள், ஒரு மூணு விசில் வந்துட்டோம். பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. பாருங்கள், சப்பாத்திக்கு தான் நாங்கள் செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.